ஹாய்,
வணக்கம், நான் உங்கள் சரவணன்.
நான் உங்கள் ஜோதி.
இன்னைக்கு என்ன பேச போறாங்கன்னா, இந்த குஜராத்தா இது மகாராஷ்டிராவா, அது எதுன்னு கும்பமேளா,
கும்பமேளா. அதாவது கும்பமேளா ஆல்ரெடி நீங்க எல்லாருமே
உத்தரப்பிரதேசம். அதுல ஒரு பொண்ணு இந்த ருத்ராட்சம் வச்சுட்டு இருக்குல்ல, அந்த பொண்ணை பத்தி தான் இன்னைக்கு ஏதோ பேச போறாங்களாம். என் தலையும் உருளுன்னு சொல்றாங்க, என்னன்னு தெரியல. பேசுவோம், அவங்க தான் பேச போறாங்க. நம்ம கூட மாட இருந்து அந்த பொண்ணு செவனேன்னு தான் இருக்கு. அதை போட்டு இதை பண்ணதுக்கு இன்னைக்கு இவங்க ஏதோ சொல்ல போறாங்களாம். ஆம்பளை எல்லாம் என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
நீங்களே பேசுறீங்களா ஃபுல்லாவே?
ம். சரி.
சரி. என்னன்னா இன்னைக்குள்ள கண்டென்ட் என்னன்னா, ஆல்ரெடி நீங்க வந்து தமிழ் பார்த்துருக்கீங்க. அதாவது கும்பமேளா அந்த பொண்ணை நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அது வந்து
ஏன் அந்த பொண்ணு ஏன் சொல்ல போறீங்க? சிவனேன்னு தான் இருந்து யூடியூப்காரன் தான்.
அது சொன்னீங்க.
யூடியூப்.
நான் பேசுறேன்னா கொஞ்சம் விடுங்களா? அதாவது அவங்க எப்பவும் போல அவங்க யாராவது பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஊசி பாசிலாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஊசி பாசின்னு சொல்லாத, ருத்ராட்ச ருத்ராட்ச ஊசி பாசி கிடையாது.
ருத்ராட்சம் ஆனா அந்த பாசி நம்ம அந்த மணிமாலையில எப்பா விடுங்க.
ஊசி பாசிங்க வேற. ருத்ராட்ச வித்துட்டு இருந்த பொண்ணு
அந்த பொண்ணை பத்தி பேசுறாலே ஆம்பளைங்க எல்லாம் ஏன்டா லைன் வாரீங்களோ தெரியல.
ருத்ராட்ச
இன்னொரு விஷயம்
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது அது செவனேன்னு தானே வித்துட்டு இருந்த, நீ ஊசி பாசின்னு சொல்லக்கூடாது. ருத்ராட்ச வித்து ருத்ராட்ச
சரிங்களா? இப்பவே எவ்வளவு சப்போர்ட்னு.
ருத்ராட்ச வித்துட்டு இருந்தா பொண்ணு.
சரி, அதுதான் உங்க போக்கிலே சொல்றேன் சரிங்களா?
ஆ சொல்லு. சரி. ஆ.
அந்த பொண்ணை வந்து ஒருத்தர் எவனோ ஒருத்தர் நேரம் போகாததுக்கு அந்த பொண்ணை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டாப்புல.
நேரம் போகாது. சரி.
நேரம் நான் அப்படிதான் பேசுவேன் சரிங்களா?
ஆ சரி சரி, நேரம் போகுது.
சும்மா இருங்க. முடியல சாமி.
அந்த பொண்ணு ஒண்ணும் வேணும்னே போய் என்னைய போட்டோ படம் எடுவதுன்னு சொல்லலையே.
நான் இப்ப அந்த பொண்ணை நாங்க தப்பாவே பேசலையே. நான் முழுசா என்ன பேச வரேன்னு கேட்டுட்டு பேசுங்க.
தப்பாலாம் பேசல, தப்பாலாம் பேசல. அது அந்த பொண்ணுக்கு சிரிப்பு கண்ணை பார்த்து அவன் எடுத்துட்டு அது ஒரு ஆளு போக இன்னொரு ஆளு
நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நீங்க கொடி கட்டிட்டு வராதீங்க தயவு செய்து சரிங்களா?
கொடி கட்டிட்டு ஆ ஒண்ணு ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
பாருங்க பாருங்க எப்படிலாம் வராங்கன்னு முழுசா நண்பர்களே, நான் முழுசா நீங்க என்ன விஷயமே நான் உங்களுக்கு வந்து இன்னும் சொல்லல. அதுக்கு முன்னாடி எவ்வளவு எப்படி சண்டை பிடிக்கிறாங்கன்னு நீங்களே பாத்துக்கோங்க சரிங்களா? இப்ப என்னன்னா அந்த பொண்ணெல்லாம் நான் எதுவும் சொல்ல வரல. அதாவது அந்த வீடியோ எடுத்து போட்டாங்க சரிங்களா? அதுல கண்ணு அழகுங்கிறாங்க, வாய் அழகுங்கிறாங்க. அவங்க மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லை. ஏன் இவங்களும் கூட தான் சொன்னாங்க, அந்த பொண்ணு கண்ணு தெரியுமா, டீ கண்ணு அப்படின்னு.
மொத்தத்துல அது எப்படின்னா நம்மள இப்ப பொம்பளைகளுக்கு அப்படிதான்.
அப்ப எங்களுக்கெல்லாம் கண்ணு இல்லையா மொத்தத்துல?
நம்மளோட இன்னொரு பொண்ணுன்னு சொன்னா கொஞ்சம் எரியும்ல, இது கொஞ்சம் நிறைய எரியுது போல இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு இப்ப சும்மா இல்லை, ரொம்ப பாப்புலர் ஆகி நல்ல இது
எனக்கு என்ன தெரியல. அவங்க மேல அதாவது
சினிமா கூட நடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு வந்துட்டு இருக்கா. இப்ப கேரளால போய் ஏதோ ஒரு ஷோரூமுக்கு ஏதோ போயிட்டாங்களாம். அதெல்லாம் பார்க்கும்போது
அதுக்கு காரணமே நீங்க தானே. அவங்க மாதிரி உள்ள ஆட்கள் புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுறதுனாலதான். இப்ப என்ன விஷயம்னா, அந்த பொண்ணுக்கு டைம் வந்து நல்லா இருக்கு. அதாவது 16 வயசு பொண்ணுதான். ஆனா வந்து 16 வயசுனே நம்ம வந்து சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 24 வயசு மாதிரி வந்து அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள டைம் தான் நான் சொல்லுவேன். ஏதோ கண்ணு வந்து அழகா இருக்குன்னு சொல்லி ஃபேமஸா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் கண்ணு நல்லா இருக்கு, மூக்கு நல்லா இருக்கு, வாய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வர சும்மா இருங்கப்பா, நான் பேசுறேன் கேளுங்க.
அதான் பொம்பளைல வாயில மொத்தத்துல. ஆமா. இவ்வளவு நேரம் நம்ம உன்னையோட கொஞ்சம் இது அப்படின்னு சொல்றியோ?
நான் பேசுறேன் கேளுங்க, சரிங்களா?
கேளுங்க.
அப்படி அழகு இது அழகுன்னு சொல்லி ரொம்ப ஹைப் ஏத்தி விட்டாங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுல உள்ள பெண்கள்லாம் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்ல, ஒண்ணும் சொல்லதுக்கு இல்ல, பக்கத்துல ஆள வச்சுட்டு பேச முடியாது.
எங்க எல்லா பொண்ணும் அழகுதாங்க. அந்த பொண்ணு அந்த இதுல ஏதோ ஒரு யூடியூபர் அப்படி என்னன்னா
ஆனா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது என்னன்னா, அது என்ன அழகுன்னு நம்ம கேட்டுட்டோம்னா நம்மள்ட்ட வந்து அப்படி சண்டை பிடிக்காங்க. உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா?
ஏன்னா நீங்க மட்டும் ஒரு ஆம்பளை பார்த்து அவரு கொஞ்சம் இதா இருக்காரு உங்க பத்திலாம் அப்படின்னு சொல்லும்போது நாங்க ஏதாவது சொல்றோமா?
சரி, நான் வந்து கடைசி வரைக்கும் நான் பேசுற கண்ணட்டே இவர் பேச விட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நான் இப்பவும் சொல்றேன், அந்த பொண்ணெல்லாம் எதுவும் சொல்லல.
ம்.
இந்த வேலை வெட்டி இல்லாத இந்த பசங்க யூடியூபர்னு சொல்லிட்டு அலைகிறாங்களா, நாங்களும் யூடியூபர் தான். ஆனா வந்து போற போக்குல ஒரு வீடியோ போட்டுட்டு போறாங்க, அதை பத்தி ஆரம்பிச்சுது. அதான் என் வீட்டுக்காரர் கூட சேர்ந்தவங்களா தான் அம்புட்ட ஆண்களை வருத்தமும் இருக்கு. அதனால ஹை ஏத்தி அவனை வந்து தூக்கி விட்டாச்சு.
ம்.
இப்ப என்ன விஷயம்னா, நான் அந்த பொண்ணை பரடி பரடி தாக்கி எல்லாம் பேசுவேன், சரிங்களா? நம்ம ஊர்ல ஒரு செலிபிரிட்டின்னு ஆனா போதுமே, அதுக்குன்னே பின்னாடி லைன் கட்டிட்டு வருவீங்க. ஸோ அதே மாதிரிதான் இது கொஞ்சம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் பக்கமே இருக்கும். நாங்க அப்பெல்லாம் வந்து இதெல்லாம் எதுவும் பேசல. சரி இப்ப பேசலாம்னு சொல்லி வந்திருக்கோம், சரிங்களா?
2 மாசம் இல்ல, 1 மாசம். கும்பமேளா முடிஞ்சதுன்னா 3 மாசம் ஆச்சு.
ஒரு மாசம். சரி சரி சரி, ஓகே. தெளிவா தெளிவா இருப்பாரு. நமக்கு தெரியாத நாலேஜ் விட அவங்களுக்கு கரெக்டா இருப்பாங்க.
ம்.
அப்போ சரி சரி.
ஏன்னா அது பொண்ணு கண்ணழகுன்னு வாய் இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்ல நாங்கெல்லாம். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். சரி பேசு.
அதாவது இப்போ உதாரணத்துக்கு எங்கள்கிட்ட உள்ள எங்களுக்கு என்னவோ, எங்களுக்கு என்ன நாங்க தான் அழகு, அவ்வளவுதான். அந்த பொண்ணெல்லாம் பார்க்கும்போது அப்போ அழகா தெரியல அதே சரி வேணாம் வேணாம்
காதலழகு.
ஆரம்பிக்காதீங்க.
ம்.
ஒரே கண்ணழகு கண்ணழகு. எங்களெல்லாம் பார்த்தா வந்து கண்ணெல்லாம் எங்களுக்கெல்லாம் அழகாவே தெரியாது. என்ன மாதிரி பெருசா அப்படிதான் இருக்கு.
பெருசு.
பெரிய கண்ணா இருக்குங்க. பெரிய கண்ணா இருக்கு.
ம்.
அது ஏதோ அழகுன்னு சொல்லிட்டு வருவீங்க.
பெரிய கண்ணுன்னு சொல்லாட்டி அந்த கண்ணு பூச்சை கண்ணு மாதிரி இருக்கிறதுனாலதான் இப்ப கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு இதுன்னு நினைக்கிறேன். என்னோட இதுனால பெரிய கண்ணு எல்லாரும் கண்ணும் இருக்கு, எல்லாரும் கண்ணும் பெரிய வாய் பெருசு அப்படிலாம் சொல்லாத. அந்த பொண்ணுக்கு தான் பூச்சி
சரி, நாங்க வந்து உங்கள்ட்ட வந்து அந்த பொண்ணோட அழகெல்லாம் நம்ம கேட்கலையே, விட்டுருங்க.
சும்மா சும்மா.
அப்போ செலிபிரிட்டி ஆயாச்சு, சரிங்களா?
ம்.
உடனே நம்ம நாட்டுல உள்ள பசங்கலாம், அது பசங்க பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இதை பத்தி பேசணுமா? சரி, என்ன சொல்ல, அதாவது கேரளால வந்து இப்போ வந்து ஒரு நகைக்கடை ஓனர் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்ட பிறகு கடைசியா தான் நாங்க பேசுறோம். அவங்க வந்து அந்த பொண்ணை வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு ஓப்பன் எல்லாம் பண்ண வச்சு, சரிங்களா? அதுக்கு வந்து ஒரு நெக்லஸ் வந்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ஒரு நடிகை கொடுத்தா மட்டும் வாயை திறக்காங்க.
இது வந்து
அவளும் பொம்மை பொண்ணு தானே.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
அதே தொழிலதிபர் வந்து இந்த விஷயம் செய்யலாம்.
ம்.
அதனால அந்த பொண்ணு வந்து பெரிய யாருக்கே ஃபேமஸ் ஆகி விட்டாச்சு. இப்ப அது படத்துல முதல்ல நடிக்கும், சரிங்களா? இப்ப வந்து படத்துல அந்த பொண்ணுக்கு ஸ்டார்டிங் சம்பளமே 2 கோடி அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? டைட்டில் கூட நான் அதுதான் வைக்க போறேன்.
ஏன்னா நான் கேள்விப்பட்டேன். இப்போ வந்து நான் என்னோட கருத்து என்னன்னா, அந்த கேரளால உள்ள அந்த தொழிலதிபர் வந்து கேரளா அவங்களோட ஸ்டேட்டை எடுத்துக்கிடுவோம், எவ்வளவு கஷ்டப்பட்டவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த நகையோட மதிப்பு கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா பக்கம் ஒரு வைர நெக்லஸோட மதிப்பு. இந்த 30 லட்ச ரூபாய்க்கு நீ எத்தனை பேருக்கு உதவி செய்யலாம்?
அவரு செய்வாரு பிள்ள. அந்த ஆளு செய்யாம இருப்பாரு. அவர் பெரிய கோடீஸ்வரன், அவர் செய்யாம இருப்பாரு. இது வந்து அந்த ஒரு இதுக்கு பண்ணும்போது அவரோட ஒரு இது வந்து அந்த பொண்ணு ஏற்கனவே பிரபலம் ஆயாச்சு. சரி, அந்த பிள்ளைய கூட்டு வந்து நான் கடையை திறக்க
ஏற்கனவே பிரபலமானவங்களுக்கு தான் வந்து கொடுக்குறாங்களே தவிர நான் சொல்லக்கூடிய கான்செப்ட் வந்து அவங்களுக்கு புரியாது.
இவன் இன்னி நம்மளை கூப்பிட்டா கொடுப்பா.
அவங்க எல்லாமே ஒரு என்ன சொல்ல, அந்த ஒரு இதுல இருக்கிறாங்க, ஒரு அந்த சர்க்கிள்குள்ள தாண்ட மாட்டேங்கிறாங்க இந்த ஆம்பளை எல்லாருமே. சரிங்களா?
பணக்காரங்க ரொம்ப நின்னு பணக்காரங்க ரொம்ப செலவழிச்சு கல்யாணம் பண்றாங்கன்னா பாவப்பட்டவங்களுக்கும் கொஞ்சம் செஞ்சிருப்பான்.
வேண்டாம்.
அவனோட இது வந்து கெட்ட காணிக்கணும்னு சொல்லி சொல்லுவான். அதே மாதிரி அவன் இப்ப அவங்களுக்கும் பண்ணியிருப்பான். அவங்களுக்கும் பண்ணியிருப்பான். பங்கம் இல்லை. இந்த இது இவளுக்கு இதை கொடுத்தாதான் அவனோட நகைக்கடை வியாபாரம் நிறைய இது இருக்குமா இருக்கும்.
பண்றதெல்லாம் எதுவும் வெளியே வரலையேங்க.
அப்ப இதுக்கு தான் பண்ணியிருப்பான், இல்லாம பண்ண மாட்டான். சும்மா அந்த பிள்ளைக்கு 30 லட்ச ரூபா நகை கொடுத்தா இது கொடுக்கும்போது அவன் கடைக்கு அந்த கடையில் உள்ள வர்ற இப்படி நிறைய பிரபலமாகுமா. நம்ம இப்ப நம்ம போடுவோம், நம்ம இது எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லி தான் நம்ம போடுவோம். அதே மாதிரி அவனும் நினைச்சு போட்டிருப்பான். அதான் அந்த இது போட்டிருப்பான். உடனே என்னவோ
கடைசி வரைக்கும் என்னாச்சு, கை என்னாச்சு?
ம்.
சரி, அதாவது கடைசி வரைக்கும் நான் சொல்ல வந்த கான்செப்ட் வந்து என் வீட்டுக்காரர் வந்து சொல்லவே விட மாட்டாரு.
ஆமா, சொல்ல வந்த கான்செப்ட் சொல்லல சொல்லலன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு அப்படி இவரை கூட்டிட்டு வந்துட்டாரு.
சரி சரி, அப்படி நிப்பாட்டிங்க.
மொத்தத்துல அந்த ஆளை என்ன தெரியுமா சொல்றீங்க, சொல்லு பாட்டின்னு சொல்ல வரான்னு நினைக்கிறேன்.
நான் அப்படிதான் சொல்லல.
ம்.
நான் என்ன எத்தனையோ பேருக்கு வந்து உதவிகள் செய்யலாம், சரிங்களா? ஆனா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் பிரபலமா இருக்காங்களோ, பிரபலமா இருக்கிறவங்க கூட வந்து பிரபலப்படுத்துறதுதான் வந்து நம்மளோட கண்ட்ரியோட ஒரு என்ன சொல்ல வழி வழி முறையில இருந்து வந்துட்டே இருக்கு. எவ்வளவோ ஹெல்ப் பண்ணலாம், எவ்வளவோ நிறைய பசங்க அதெல்லாம் தெரியல. ஒரு ஹெல்ப் பண்ணாரா என்ன அந்த விஷயம்லாம் ஸ்ப்ரெட் ஆகல. இந்த அம்மாவுக்கு வந்து வைர நெக்லஸ் கிஃப்டா கொடுத்ததுதான் வந்து ரொம்ப பேசப்பட்டுச்சு. பரவாயில்ல, அது அதாவது அந்த அம்மாக்குள்ள டைம் வந்து நல்லா இருக்கு, சரிங்களா? அந்த அம்மான்னு கூட சொல்ல முடியாது, சின்ன பிள்ளைங்க, அது ஒரு 16 வயசு பிள்ளை, சரிங்களா? அதை போய் என்னைய இந்த அளவுக்கு ஹைப் ஏத்தி பேச வச்சுட்டாங்க. நான் அதுன்னு சொல்ல முடியும். சின்ன பிள்ளை அந்த பொண்ணோட அந்த பொண்ணோட வயசே 16 வயசுதான், சரிங்களா?
அந்த பிள்ளை சொல்லிச்சா உனக்கு கடுப்பு.
ஆனா அது வந்து பார்க்கும்போது ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரி தெரியுது. அது இப்போ வந்து ரொம்ப அழகுபடுத்தி வேற லெவல்ல ஆக்கி விட்டாங்க நம்ம பசங்க எல்லாரும் சேர்ந்து. நம்ம பசங்க, இவங்கள பசங்கன்னு சொல்ல முடியாது, ஆம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ஹைப் ஏத்தி உச்சத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
நம்ம பசங்க ஆம்பளைங்க.
சரி, அது அவங்களோட விருப்பம், வேற ஒண்ணும் இல்ல.
அதுக்குதான் இந்த இது கடுப்பு இவ்வளவு பெருசாயிட்ட. நம்மளும் பிரபலம் ஆகும், கவலைப்படாத, நம்மளும் பிரபலமாகும்.
கடுப்புலாம் இல்லைங்க.
உனக்கு தனிப்பட்ட முறையில அந்த பிள்ளை இது ஆயிட்டேன்னு சொல்லி ஒரு கடுப்பு பொம்பளை பிள்ளை இல்ல.
கடுப்புலாம்
இதே இது ஆம்பளை சொல்லிட்டு இந்த இதெல்லாம் பேச மாட்டான்.
பாத்தீங்களா எவ்வளோ சப்போர்ட்டுக்கு இப்படி ஏதாவது என் வீட்லயே இருக்கு இருக்கு.
ம்.
இதே மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்படி இவங்களெல்லாம் இருக்கிறாங்க.
எவனையும் இருக்கு.
ஏன்னா சொல்றேன்ல, இவங்கள வச்சுக்கிட்டு எல்லாம் ஒண்ணுமே பேச முடியாதுங்க. சரிங்க, நல்லா இருக்கட்டும். அந்த பொண்ணு வந்து நல்லா இருக்கட்டும். இப்போ வந்து நான் தெளிவா சொல்ல வந்த விஷயத்த வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ அது வந்து சினிமா வரைக்கும் போயிடுச்சு, சரிங்களா? அந்த பொண்ணு வந்து வாழ்க்கையை முடிச்சு விட்டீங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதாவது அது பாசி மணி முத்ராட்ச மாலைகள் இதெல்லாம் வித்துட்டு இருந்த பொண்ணோட லைஃப வந்து மாத்திட்டீங்க.
ஒண்ணுல ஒண்ணு யாரு மூணாவது முடிச்சு விட்டா? ஒண்ணும் முடிக்கல.
முடிச்சு விட்டாங்கன்னா அந்த லைஃப் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அந்த பொண்ணு வந்து சினிமால வந்து ஒரு ஹீரோனியா தான் வந்து எல்லாருக்குமே வந்து தென்படுவாங்க. சரிங்களா? இதுதான் விஷயம்.
ஆமா, அது நல்லது தானே.
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான்.
உடனே இனி அது உடனே
ஏன் நல்ல விஷயம் தாங்க. நல்லாதான் ஒரு விஷயம்.
முடிச்சு விட்டுட்டேன்னு சொல்றேன். அது என்ன முடிச்சு விட்டுட்டாங்க?
அதனால அந்த பழைய லைஃப எல்லாரும் சேர்ந்து முடிச்சு விட்டீங்க.
அது அது விருப்பம்.
ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்படுது.
அது விருப்பம். அது வேணும்னு வேண்டாம்னு அப்படியே விடலாமே. இப்ப வழி குடும்பத்து குடும்பத்துல அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்கு.
அது அவங்க குடும்ப தொழிலு. அதை ஒண்ணும் செய்ய முடியாது. அது அவங்க பாத்துக்குவாங்க.
இந்த பொண்ணை வேணா வழியை போய் கூட்டத்துக்கு அந்த அண்ணன் வேண்டாம்னு சொல்லி நான் நடிக்கிறேன்னு சொல்லி சம்மதம் பண்ணனால தான் சேர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யாரும் வற்புறுத்திலாம் இல்லையே. இப்ப எங்களுக்கு சும்மா நாங்க வீட்டுல கிடந்து ஏதோ எங்களை வயிற்று பார்த்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரியாத வீடியோ பார்த்துட்டு உங்களை வாங்க ஹீரோனி ஆகுங்க, வாங்க உங்களை வாங்க ஹீரோ ஆகுங்க, நாங்களும் போகதான் செய்வோம்.
அப்புறம் அவன் நீ சும்மா அந்த பிள்ளைய மாத்தி விட்டு
நாங்களும் போக அந்த பொண்ணெல்லாம் நாங்க எதுவுமே சொல்ல வரலையே. இப்ப அந்த ஹீரோயினியா வருது.
அதான். ம்,
ஒரு 2 கோடி, அதாவது 2 கோடி சம்பளம் சொல்லி பேசப்பட்டிருந்தாங்க.
ம்,
இதுதான் இன்னைக்குள்ள விஷயம். சரிங்களா?
ம்.
இதெல்லாம் சொல்லணும்னு நான் வந்தேன். ஆனா நான்
இதைதான் நான் சொல்லேன். அவன் மனசுக்குள்ள இருக்க அந்த குமரக்கலத்தை வெளியே சொல்லணும்ல. ஆம்பளை எல்லாம் இப்படி பண்ணி பண்ணி அந்த பிள்ளைய பெருசாக்கிட்டீங்களே. ஆம்பளைன்னு தான் சொல்லலாம், ஏன்னா பொம்பளை எல்லாம் இல்ல.
மொத்தத்துல
இது குமரன் மன குமரலை எடுத்து சொல்லணும்ல, அதுதான் சொல்லு.
மொத்தத்துல இந்த ஆம்பளை பசங்களுக்கு எல்லாம் வந்து கண்ணே தெரியாது.
ம், கண்ணே தெரியாது.
ஷார்ட்டா இதெல்லாம் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். சரிங்களா?
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க எல்லாம் வந்து பொம்பளை பார்த்ததே இல்லைன்னு நினைக்கிறேன்.
நம்ம இது யார் யாரோ ஒரு ஆள் வீடியோ போட்டாராம், கேரளால எவ்வளவு ஏழைகள் இருக்காங்களாம், அதுக்கெல்லாம் நீ கொடுக்காம இந்த பிள்ளைய கொடுக்க, அந்த பிள்ளைய கேட்டுச்சா? ஒரு சிறப்பு விருந்த ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி ஒரு சிறப்பு விருந்தினரை வர சொல்லிக்கிட்டு அதை திறப்பலா பண்ணிட்டு திடீர்னு அந்த நெக்லஸ் போட்டோன்னா அது என்ன வேண்டாம்னு சொல்லும்.
இப்போ நான் என்ன சொல்லுறேன்னா,
அது ஏற்கனவே நம்மள மாதிரி நடுத்தர உள்ள குடும்பத்துல உள்ள பிள்ளை அப்படி இருக்கும்போது வாங்கிட்டு போ.
நம்ம நடுத்தரம் இல்ல, நம்ம நல்லா இருக்கோம், நம்மளோட ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்க.
இல்ல இல்ல இல்ல, கஷ்டப்பட்டு இல்லை, அது வீடெல்லாம் காமிச்சாங்க, நம்மளே மாதிரி நடத்துறான். அந்த அந்த தொழில் வந்து அவர் ஏற்கனவே கடையெல்லாம் வச்சு எடுத்திருக்கிற அந்த கும்பமேளா நேரத்துல நேரடியாக அங்க போயிருக்கனால வியாபாரம் இன்னும் சூடு பிடிக்குன்னு சொல்லி போனது.
பாத்தீங்களா? இவ்வளவு டீட்டெயிலா கலெக்ட் பண்ணிட்டாரு.
மற்றபடி கடையெல்லாம் இருக்கு. நம்மளே வரைக்கும் இப்போ ஒரு கடை, இப்போ நான் திருச்செந்தூர்ல ஒரு திருவிழா நடக்குன்னா அதுல ரோட்ல இருக்கக்கூடியவன் அங்க தள்ளி போய் ஒரு 2-3 பேர் அப்படிதான் வந்திருக்காங்க. அது மாதிரி உடனே இருக்கட்டும் இருக்கட்டும்னு இல்ல, அந்த பைசா இவ்வளவு ரூபா லட்சம் பண்ணி அந்த ஆளு செஞ்சார்ல, அதை ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாமா?
சரி சரி, ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், ஓகே. இதான விஷயம்.
அவளுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு கையில வாட்சி கொடுத்துருக்கலாம். அப்படிதானே அவங்க என்ன. இப்ப நம்மளே இல்ல,
இங்க நான் அந்த ஓனர் தான் பேசுவோம். உங்களுக்கு எங்க வலிக்குதுன்னு கேட்கிறேன் நான் கேக்குறேன்.
ஓனரு நல்லது செய்யறேன்னு உடனே தெரியுமா?
அதாவது தேவையில்லைங்க.
இப்ப அந்த
நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த பொண்ணை நீங்க கூட்டு வந்தீங்களா, அந்த பொண்ணுக்கு நீங்க ஒரு சம்பளமா கொடுங்க, ஓகே. இந்த மாதிரி நீங்க கிஃப்ட் பண்றீங்கல்ல, இது வந்து நீங்க எவ்வளவோ செய்யலாம். ஏங்க இப்ப நாங்க உங்க கடைக்கு வாரோம், வந்து நாங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்றோம், எங்களுக்கு நீங்க உடனே கிஃப்டா கொடுத்துருவீங்களா? அப்ப ஆள் பார்த்து தரம் பார்த்து தானே கொடுக்குறீங்க. இது எல்லாருக்கும் பக்கமும் திரும்புமா? இது ஒரு நியாயமான கருத்துனா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஏங்க அப்பெல்லாம் இல்ல.
இவங்களை மாதிரி உள்ள ஆட்களெல்லாம் வச்சு
இது வந்து அவன் வியாபார ரீதியா நிறைய ஐடியாக்கள் மேல வச்சிருப்பான். இப்படி பண்ணா திடீர்னு இப்படி கொடுக்கும்போது அவன் 1008 இருக்கணும்.
ஏங்க அதெல்லாம் எல்லாம் ஐடியாவோட தான் இருக்குங்க. அதெல்லாம் நான் எதுவும் சொல்லல.
நீ இப்ப ஒரு பேர் நம்மளும் இதே மாதிரி ஒரு ஸ்தாபனம் வச்சா ஒரு ஆளை கூப்பிட்டு இருக்கணும்.
எல்லாமே ஒரு ப்ரமோஷன் தான். எல்லாமே ப்ரமோஷன் தான். சரிங்களா?
Promotion promotion.
Promotion
ஏங்க, நான் ஒரே வார்த்தைங்க, இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஐயோ இந்த பிள்ளை இப்படி ஆயிட்டே இப்படி ஆயிட்டேன்னு அந்த பொண்ணாட்டு இருந்துட்டு நம்ம பையன் மாதிரி தான் அந்த பிள்ளை பையன் மாதிரி என்ன பொண்ணுகளே பார்க்கலையா? அந்த வீடியோவை பொண்ணுகள் எதுவுமே பார்க்கவே இல்லையா?
பொண்ணுங்க எல்லாம் நாங்க பார்த்து கீழே கமெண்ட்ல எல்லாமே கழுவி தான் ஊத்திருக்கோம். ஓகேங்க, நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.